இங்க பாருங்கள், நம்ம இப்போ ஆனைக்கட்டிக்கு வந்திருக்கோம். ஆனைக்கட்டியில் உள்ள கேரளாவுக்கு சொந்தமான இடத்துல ஒரு மீன் பிடிக்கலான்னு இப்போதைக்கு வந்திருக்கிறோம். என்னென்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம ஆறு எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம். அங்கே பாருங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. அவங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான ஒரு இடம். நானும் இப்போ குளிச்சிட்டேன். குளித்ததுக்கப்புறம் தான் ஒரு சின்ன ஒரு மீனை பிடிக்கலான்னு பார்க்குறேன். சரி, மீனை பிடிக்கலாமா போ, வாங்க என்னென்னு பாருங்கள். ஆற்றுக்குள்ளே போகிறேன். இப்போது கொஞ்சம் வழுக்கலாக தான் இருக்குது. அப்பா, இங்கே மீன் இருக்க மாதிரி தெரியல. இந்த பாருங்க, மீன் ஓடுறதா தெரியுதுங்களா? தெரிய மாட்டேங்குது. அப்பா, இருங்க இருங்க, வர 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 வர்றேன். எப்படி போகுதுன்னு இல்லை, எப்படி இறங்குறதுன்னு தெரியல. சரி இருங்க, உங்களுக்காக. ரெண்டு பேரும் குளிச்சுட்ருக்காங்க, தெரியுதுங்களா? அவங்க மீன் பிடிக்க தான் வந்திருக்காங்க. பார்ப்போம் பார்ப்போம், இருங்க இருங்க, போகலாம் போகலாம், மீன் பிடிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே தான் மீன் இருக்கான்னு பார்ப்போம். இதற்கு ஏதாவது மீன் இருக்க மாதிரி தெரியுது. இது மீன் எதுவும் மாட்டலையே. மீன் எதுவும் தெரியல. பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம் ட்ரை பண்ணுவோம். இந்த மீன் எதாவது கிடைக்காதான்னு ட்ரை பண்ணுவோம். இருங்க. நடுவில் ஏறி போகலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப உண்மையாக அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்குது. வாட்ரு குளிக்கிறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது. ஆ ஆ, காட்டுங்க மீன், மீன் எங்கே இருக்குன்னு காட்டுங்க. இங்கே பாருங்க பாருங்க, மீன் கடிச்சிருச்சாட்டிருக்கு நம்ம நண்பரை. அவர் மீனை கடிச்சோன்னா உடம்பு காமிச்சிட்டு இருக்கிறாரு. இருங்க, வர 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 வந்துட்டே இருக்கேன். எங்கேயாவது ஒரு மீனை பிடிச்சிடலான்னு பார்க்குறேன் நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு. இங்கே பாருங்கள், பச்சை கலர் மீன் ஒன்று. பாருங்க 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 பாருங்க. ஐயோ, எங்கே ஓடி போச்சு தெரியலையே. அடடா. ரொம்ப பள்ளமாட்டிருக்கு. சரி இருங்க இருங்க, மீனை பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அது வேறு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க ஏரியாவை. இங்கே தான் மீன் பிடிக்க போகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த அடுத்த வீடியோவில் போட்டு விட்றேன். ஓகே.